இந்த முதியவருக்கு 120 வயது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இவர் வயது மட்டுமல்ல, இவர் வாழ்க்கையும் நம்ப முடியாத பல திருப்பங்களை கொண்டிருக்கிறது. மிட்டாய் தாத்தா என்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்படும் முகமது அபுசாலி 70 வருடங்களுக்கு முன்பு பர்மாவில் நிலப்புலன்களோடு செட்டில் ஆகி இருந்தவர். அங்கு தமிழர்களுக்கு எதிராக நடந்த கலவரத்தில் தன் குடும்பம், சொத்து என அனைத்தையும் இழந்துவிட்டு அகதி போல தஞ்சாவூருக்கு வந்த அபுசாலி மிட்டாய் தாத்தாவாக மாறிய கதை நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது.
இது நாங்கள் மளிகை கடை இருக்கும்போது 40 வயசில் இது 38 36 ஏக்கர் நிலம் இருந்துச்சு பர்மாவில். எல்லாத்தையும் கவர்மெண்டில் சீல் வச்சு எடுத்துக்கிட்டாங்க. வீடும் சீல் வச்சு எடுத்துக்கிட்டாங்க, 2 வீடு. என் குடும்பமெல்லாம் பூரா வெட்டி போட்டாங்க, யாருமே இல்லை. 50 வயசுல இருந்து டீ கடையில் வேலை பார்த்துருந்தேன். இந்த தர்காவுக்கு வந்து நவூர்லேருந்து வந்தாங்கல்ல, குடியேற்ற வராங்கல்ல, அவங்க இந்த குளுக்கோஸ் மிட்டாய் போட்டாங்க. அதை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. குளுக்கோஸ் மிட்டாயும் போட்டு தேங்காய் மிட்டாய் வியாபாரம் போட்டு நான் இஞ்சி மரப்பா போட்டு வியாபாரம் பண்ணுறேன். இந்த 3 தொழிலில் தான் நான் வியாபாரம் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் வழியாக நடக்கலாம் இங்கே வந்து வாங்கி போகிறாங்க. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் 50 வயசில் என்னன்னா அதில் என்ன போட்டுக்கிட்டு இருக்கேன். 110 வயசு வரைக்கும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே.